ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tnpsc வெற்றி பயிற்சி சேனலில் தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் செவனில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம திருக்குறள் இருபது அதிகாரம், தமிழ் பணி மற்றும் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் யாருடைய நேமெல்லாம் நமக்கு சிலபஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த டாபிக் ரிலேட்டடான வீடியோஸ் ஃபுல்லாகவே ஆல்ரெடி நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்க அவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜில் போய் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தென் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் பாவேந்தர் பாரதிதாசன் அவரை பற்றின டாபிக் ரிலேட்டடான வீடியோ வந்து நம்ம போட்டுட்டோம். ஸோ அதுவும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் லிங்க்கு, அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம டி.கே.சிதம்பரனார் அவரை பற்றின வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட். தென் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த என்னோடய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் கண்டினியூஸாக கிடைக்கும், உங்களுக்கு படிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். தென் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் நீங்கள் பார்த்ததை ஷேர் ப ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் படிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இன்றைக்கான வீடியோஸ்குள்ளே நம்ம போகலாம். இவருடைய பெயர் வந்து டி.கே.சிதம்பரனார். சிறப்பு பெயர் ரசிகமணி. இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. இவர் எழுதிய நூல்கள் வந்து இதயஒளி, கம்பர்யார். எந்த நூலுக்கு இவர் உயிர் உரை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டால் முத்தொள்ளாயிரம் கம்பராமாயணம். அடுத்தது செவன்த் நியூ புக்கில் திருநெல்வேலி சீமையும் கருவிகளும் அந்த லெசன் பார்த்துக்கோங்க. பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். தேசிய விநாயகனார் பிறந்த மாவட்டம் கன்னியாகுமரி. தேசிய விநாயகனார் அவர்கள் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் திருநெல்வேலி. வேங்கடேஸ்வர எட்டப்பராஜாவை பற்றி பாடல்களை பாடியவர் யாருன்னு கேட்டால் கடிகை முத்துப்புலவர். மணியாச்சியிலிருந்து ஏழு மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம் சீவலப்பேரி. சுமார் முந்நூறு வருடங்களுக்கு முன் மதுரை பக்கத்திலிருந்து திருநெல்வேலிக்கு வந்ததுன்னு யாருன்னு கேட்டால் பலப்பட்டடை சொக்கநாத புலவர். இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானை நம்ம திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா சொக்கநாதர் அப்படின்னு சொல்லி கும்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியாக ஷார்ட்கட்டுக்காக. திருநெல்வேலிக்கு வந்ததுன்னா அப்போ சொக்கநாதர், ஸோ பல பட் பட்டடை சொக்கநாத புலவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவர் நெல்லையப்பர் கோயிலில் எந்த தெய்வத்தை வணங்கினாருன்னு கேட்டால் காந்திமதி. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற மார்க்கத்தில் பதினெட்டாவது மைலில் ஆற்றுக்கு வடகரையில் உள்ள ஊர் எதுன்னு கேட்டால் ஸ்ரீவைகுண்டம். அடுத்தது ஸ்ரீவைகுண்டத்தில் பெருமாளை பற்றி பாடல் பாடியவர் யாருன்னு கேட்டால் பெருமாள் வருது இல்லையா, ஸோ ஆசிரியர் பேர் பிள்ளை பெருமாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்மாழ்வார் தனது ஈடுபாட்டை எந்த நூலில் வெளியிட்டுள்ளார்? நம்மாழ்வாருடைய நூல் ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மேக்சிமம் திருவாய்மொழி. காயல்பட்டினத்தில் இருபத்தி இரநூற்றி ஐம்பது வருடத்துக்கு முன் இருந்த வணிகர் பேர் யாருன்னு கேட்டால் சீதக்காதி. அடுத்து பூமாது புவிமாது இருந்தேன் இந்த பாடலுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டால் நமச்சிவாய புலவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. திருந திருப்புகழ் பாடியவர் யாருன்னு கேட்டால் அருணகிரிநாதர்.
காவடி சிந்து பாடியது யாருன்னு கேட்டால் அண்ணாமலை. ஸோ இதுக்கு வந்து சிந்துமலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சிந்துன்னு வந்திருக்கா, அப்போ சிந்து மலை, அப்போ மலை வருதா, அப்போ ஆன்சரில் எப்படி வரும்? அண்ணாமலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கரன் கோவிலுக்கு வடக்கே எட்டு மைலில் உள்ள முக்கியமான ஸ்தலம் எதுன்னு கேட்டால் கருவை நல்லூர். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மவுனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்ற வரிகளின் ஆசிரியர் அழகிய திருநெல்வேலி அழகிய சொக்கநாதர். ஓகேவா? அடுத்தது கருவை நல்லூர், இதோடைய வேறு பெயர் கரிவலம் வந்த நல்லூர். ஆல்ரெடி அதுலேயும் நல்லூர் வருது, இதுலேயும் நறுவல நல்லூர் வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்ற வ வரிகளின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் வந்து நம்ம சும்மா ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, திருநெல்வேலியை சேர்ந்தவர் அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ திருநெல்வேலி கிட்ட தானே உங்களுக்கு குற்றாலம் வருது, அப்போது குற்றாலம் வந்ததுனால திருஞான சம்பந்தர் அப்படின்னு சும்மா நீங்களா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரு திருநெல்வேலி, அவர் பேரும் திருந திருஞான சம்பந்தர் திருநெல்வேலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் என்ற அடிகளின் ஆசிரியர் குற்றால குறவஞ்சி. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வேண்டேன் வேண்டேன் வருது இல்லையா அந்த பாடல் வரிகளில். குற்றாலத்தில் குளிக்கும் போது யாராச்சும் வேண்டான்னு சொல்லுவோமா? அருவியில் குளிச்சுட்டே இருக்கணும்னு தான் ஆசைப்படுவோம், யாரும் வேண்டானே சொல்ல மாட்டோம். அப்போ வேண்டேன் வேண்டேன்னு வந்தேன்னா குற்றால குறவஞ்சி. இது வந்து பாடல் வரிகளின் ஆசிரியர் கிடையாது, பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஓகேவா? சின்ன கரெக்ஷன் பார்த்துக்கோங்க. குற்றால குறவஞ்சி அந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னா திரிகூட ராசப்ப கவிக்க கவிராயர். கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலையம்மை கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குற்றால குறவஞ்சி. வடமலைக்கு தெற்கு மலைன்னு வந்தால் இந்த குற்றால குறவஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருநெல்வேலி சீமை அப்படின்றது திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் இணைந்த பகுதி. டி.கே.சிதம்பரனார் தனது வீட்டில் எந்த பெயரில் இலக்கிய கூடம் நடத்தி வந்தார்னா வட்டத்தொட்டி. இவர் எவ்வாறெல்லாம் புகழப்படுறாருன்னா கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆவலர், குற்றால முனிவர். அடுத்தது லெவன்த்து புக்கில் டிகேசியை பற்றின சின்ன தகவல், லெசன் கிடையாது, அந்த லெசனில் சின்ன தகவல் பார்த்துக்கோங்க. தமிழில் எல்லாம் தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் அப்படின்னு சொன்னது யார்? டி.கே.சிதம்பரனார். இது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். வட்டத்தொட்டி என்ற அமைப்பு யாருடைய இல்லத்தில் நடைபெற்றதுன்னா டி.கே.சிதம்பரனார். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலத்துறை ஆஸ் ஆணையராகவும் திகழ்ந்தது யாருன்னு கேட்டால் டி.கே.சிதம்பரனார். ஓகே, இப்போ வந்து கொஷின்ஸ் டைம். ஸோ பார்க்கலாம் எத்தனை பேர் ஆன்சர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா அந்த வீடியோவில், அதிலிருந்து தான் நான் இப்போ இந்த மூணு கொஷின் உங்களுக்கு எடுத்திருக்கேன். காவடி சிந்து பாடியவர் யார்? அடுத்தது ரெண்டாவது கொஷின், பூமாதி இருந்தேன் புவி மாதி இருந்தேன் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? ஸோ வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க இல்லையா? பார்க்கலாம் எத்தனை பேர் ஆன்சர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு கமெண்ட்டில் உங்களோட ஆன்சரை சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு நம்ம பார்க்கலாம்.